வணக்கம். இந்த குரூப் ஃபோரை எதிர்நோக்கி இருக்கிற மாணவர்கள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம Chennai IAS Academy சார்பில் ஒரு மூன்று இலவச மாதிரி தேர்வுகள் நம்ம யூடியூப் சேனல் மூலிமா ஃபாலோ பண்ணுறவங்க டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க வராங்க. அப்போ இன்னையிலிருந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஸ்டின் பேப்பர்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனல்ஸு நம்ம ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே இன்னையிலிருந்து தொடர்ந்து ஒரு மூன்று முழு மாதிரி தேர்வுகள் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்க போகிறாங்க. இந்த முழு மாதிரி தேர்வுகள் இன்றைக்கி இன்றைக்கி நடக்கிற முழு மாதிரி தேர்வுக்கு நாளைக்கு மதியம் ஒரு ரெண்டு மணி மூணு மணி அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்தோன்னா வந்து வெளியிடுற மாதிரி வந்து பிளான் வச்சுருக்காங்க. நீங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் இந்த நாட்களில் நீங்கள் வெளியில் எங்கேயும் போய் நம்ம எக்ஸாம் எழுதாமல் வீட்டுக்குள்ளேயே ஒரு மூணு மணி நேரத்தை நீங்கள் உங்களுக்கு கம்ஃபர்டபுளான டைமில் வந்து உட்கார்ந்து ஒரு முழு எக்ஸாம் நம்ம எப்படி எழுதுறோமோ அதே மாதிரி பார்த்தோன்னா வீட்டிலேயே உட்கார்ந்து ஒரு மூணு மணி நேரம் நீங்கள் எழுதி பார்த்துட்டா, ஒரு மூணு எக்ஸாம் நீங்கள் எழுதி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன ஃபுல் ஃப்ளெஜாக பார்த்தோன்னா அந்த பயம் இல்லாமல் நீங்கள் போய் இந்த எக்ஸாம் வந்து அணுகிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கொஷினோட எக்ஸ்ப்ளனேஷனை நீங்கள் வந்து பார்க்கும்போது பலதரப்பட்ட கேள்விகளுக்கு பலதரப்பட்ட வினாக்கள் பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு சேரும். அப்படி சேரும்போது வந்து நமக்கு எக்ஸாமில் எதிர்பார்க்கக்கூடிய கேள்விகள் தான் மேக்ஸிமம் பார்த்தோன்னா நமக்கு ஃபுல்லாக உள்ள கொஷினாக இருக்கும். நம்ம அப்படி எதிர்பார்க்குற கேள்விகளை நம்ம வந்து திருப்பி இன்னும் அந்த ஆழ்ந்து நம்ம விடையெல்லாம் நம்ம பார்க்கும்போது பெரும்பான்மையான கேள்விகள் பார்த்தோன்னா நமக்கு எக்ஸாமில் எஃபெக்ட் ஆகும். இந்த டெஸ்ட் பார்த்தோன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பார்த்தோன்னா இந்த இந்த டெஸ்ட்டை பார்த்தோன்னா எழுதி வீட்டிலிருந்து எழுதி பயனடைமாறு Chennai IAS Academy சார்பில் நம்ம கேட்டுக்கொள்கிறோம். Thank you.